திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரி வேலனி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ்
திருப்புகழ்
ஆசை நாலு சதுர பழமுதிர்ச்சோலை தல திருப்புகழ்.
பதினெட்டாவது பாடல்.
இது நூற்றி பதினெட்டாவது பாடல். ஆ வரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி மிக மிக பெரிய பாடல், கஷ்டமான பாடலும் கூட. வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். தான தானதன தத்ததன தத்ததன தான தானதன தத்ததன தத்ததன தான தானதன தத்ததன தத்ததன தந்ததானாம். ஆசை நாலு சதுர கமல முற்றின் ஒளி வீசி ஓடி இரு பக்கமொடு உரசெல்வழி ஆவல் கூரமண் முதல் சலசம் பொன் சபையும் இந்து வாகை ஆர மூணு பதியில் கொல நிறுத்தி வெளி ஆறு சோதி நூறு பத்தினுடன் எட்டு இதழாகி ஏழும் அளவு இட்டு அருண விற்பதியில் விந்துநாத ஓசை நாளும் ஒரு சத்தம் அதிகப்படிகமோடு கூடி ஒரு மித்து அமுத சித்தியொடும் ஓது வேத சரசக்தி அடி உற்ற திரு நந்தி ஊடே.
பதியில் இந்து திருநந்தி ஓடனே
ஊமையேனை ஒளிர்வித்து உனது முத்தி பெற மூலவாசல் வெளிவிட்டு உனது உரத்தில் ஒளிர் யோக பேதவகை எட்டும் இதில் ஒட்டும் வகை இன்று தாராய்.
வாசி வணிகன் என குதிரை விற்று மகிழ் வாத ஊரன் அடிமை கொழு கிருபை கடவுள் மழை ரூபன் முக மத்திகை விதத்து அருணசெம் கையாளி வாகுபதி உரை சக்தி கௌரி குத வாயின் மாது துகிர் பச்சை வடிவிசிவை என் மாசூர் சேர் எழு பிறப்பையும் அறுத்த உமை தந்த வாழ்வே.
வாணிக வாசி வாணிகன்
காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்பகிரி ஆரூர் வேலூர் தெவூர் கச்சி மதுரை பரியல் கோவை மூதூர் அருணகிரி திருத்தணியில் செந்தில் நாகை காழிவேலூர் பழனிக்கிரி குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய்ப்பதியில் மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பில் உரை முத்தர் புகழ் தம்பிரானே. பார்த்தீங்களா, மூச்சு விட நேரம் இல்லை. எங்கே விட்டா படிக்கிறதே போயிடும். அந்த கோர்வையோடு போனால் தான் படிக்க முடியும். ரொம்ப கஷ்டமான பாடல், ஆனால் அருமையான பாடலுங்க, அருமையான திருப்புகழ்.
எல்லா தலங்களையும் போட்டுடுவார்.
இன்னைக்கு வாங்க இதனுடைய சொல் விளக்கத்தை பார்ப்போம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர்னு. ஆசை நாலு சதுர கமல முற்றின் ஒளி வீசி, திக்குகள் நான்கு பக்கங்களாக கொண்ட சதுரமான மூலாதார கமலத்தில் பொருந்தி இனிய ஒளி வீசிட,
இனிய ஒளி விட இரண்டு பக்கங்களிலும்
ஓடி இரு பக்கமோடு உரசெல் வழி, இரண்டு பக்கங்களிலும் பொருந்தி இடைகளை பிங்களை என்னும் இரு நாடிகளின் வழியாக ஓடுகின்ற பிராணவாயு.
இரண்டு பக்கங்களிலும் பொருந்தி என்னும் இரு நாடுகளின் ஓடுகின்ற
ஆவல் கூற மண் முதல் சலசம் விருப்பம் மிக்கெழ சுவாதிஷ்டான கொப் கொப்பூழ் முதல் ஆக்கினை புருவ நடு ஈராக உள்ள ஐவகை கமலங்களிலும் ஓட வைத்து.
ஆகினை புறநடு ஆய்வை
பாருங்க, அருமையான சுவாச பயிற்சியை சொல்கிறாரு. இடகலை இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் இந்த மூச்சு பயிற்சி செய்கிறத, பிராணவாயு ஓடுறத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம், இந்த நம்ம ஐந்து நிலைகளையும் சொல்கிறாரு. சுவாதிஷ்டானம், தொப்புள் நடுவே ஆக்கினை, புருவ நடு ஈராக உள்ள ஐவகை கமலங்களிலும் ஓட வைத்து, அதாவது ஏற்றி இறக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூலாதாரத்தை ஏற்றி இறக்கிறத பற்றி சொல்கிறாரு.
பொன் சபையும் இந்து வகை ஆர தில்லையில் நடனம் செய்யும் நடராஜரின் கனக சபையும் சந்திர காந்தியால் நிரம்பி விளங்க அந்த தில்லை நடராஜர் கனக சபை சந்திர காந்தியால் நிரம்பி விளங்குதான்.
வகை இந்த காந்தியால்
மூணு பதியில் கொலு நிறுத்தி மூன்று அக்னி ஆதித்த சந்திர மண்டலங்களிலும் பொருந்த நிறுத்தி
பொருந்த அக்னிமண்டலம் கூடிய
வெளி ஆறு சோதி நூறு பத்தினுடன்
எட்டு இதழாகி
எட்டு இதழாகி வெளிப்படும் சோதியான ஆயிரத்தி எட்டு இதழோடு கூடிய ஏழும் அளவு இட்டு பிரம்மேந்திரம் பிந்து மண்டலம் சகஸ்ரநாமம் அதனுடன் கூடிய ஆறு ஆதாரங்களுடன் மொத்தம் ஏழு இடங்களையும் கண்டறிந்து.
எட்டு இதழோடு கூடிய ரெண்டு ஏழு இடங்களை
இந்த ஆறு இடங்களையும் சொன்னார்.
ஆறு ஆதாரங்கள் ஏழாவது
மேலே ஏழாவதா சகஸ்ரநாமம் எழுந்துக்குதுன்றதை அழகாக சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அந்த குண்டலி சக்தியை ஏற்றி இறக்குறவங்களுக்கு தான் ஏழாவது நிலையாக அந்த
சகசிரகாலம் பிரம்மமாந்திரம் பிரம்மாந்திரம்
சகஸ்ரநாமம் பிரம்ம அந்த பிரம்மாந்திரம் பிந்து மண்டலம் சகஸ்ர அதனுடன் கூடிய ஆதாரங்களுடன் ஆதாரங்களுடனும் மொத்தம் ஏழு இடங்களையும் கண்டறிந்து அந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது வெளியாகும், தெரியும். அவங்களுக்கு தான் தெரியும் அந்த மூலாதாரத்தை ஏற்றி இறக்கிறதெல்லாம். அந்த சகசம் ஒளி வீசும் அப்படின்னு சொல்கிற ஆயிரத்தி எட்டு இதழ்கள் கூடிய தாமரை மலர்.
அருண் கூடிய
சிவந்த அருண விற்பதியில்
சிவந்த ஒளியோடு
சிவந்த ஒளியுடன் கூடிய பன்னிரெண்டாம் துவாத சாந்தா ஆதாரத்தில் விந்து நாத ஓசை சாலும் சிவசக்தி ஐக்கிய நாத ஓசை நிறைந்துள்ள ஒரு சத்தம் அதிக படிகமோடு கூடி ஒப்பற்ற சத்தம் மிகுந்த பளிங்கு போன்ற காட்சியுடன் கூடியதாய்
கூடிய பன்னிரண்டாம் ஆதாரம் ஆதாரம் சிவசக்தி ஐக்கியநாத அதிகமாக கூடி மிகுந்த பளிங்கு போன்ற காட்சியுடன் கூடியது. ஒருமித்து
ஒருமித்து அமுத சித்தியோடும் ஒன்று சேர்ந்து மதி மண்டலத்தினின்றும் பெருகி பாயும் கலா அமிர்த பேற்றுடன்
பெருகி பாயும் கலா அமிர்த பேச்சுடன்
ஓத வேத சர சக்தி அடி உற்ற திருநந்தி ஊடே புகழ்ந்து சொல்லப்படும் வேதவாசி சக்திக்கு ஆதாரமாக உள்ள திருநந்தி ஒளிக்குள்ளே ஊமை ஏனை ஒளிர் வித்து உனது முத்தி பெற ஊமையாகிய எனை என்னை விளங்க வைத்து நீ அருளும் முத்தியை பெற மூலவாசல் வெளிவிட்டு உனது உரத்தில் ஒளிர்
உனது முத்தி பெற உண்மையாகிய என்னை விளங்க வைத்து நீ அருளும் முத்தி பெற வெளிவிட்டு உனது ஒளி பிரம்மரந்திரம் எனப்படும்
பிரமந்திரம் பிரம்மரந்திரம் எனப்படும் மூலவாசல் வெளியிட்டு விளங்க உனது அருளாற்றலால் ஒளிர்கின்ற யோக பேத வகை எட்டு எட்டும் இதில் ஒட்டும் வகை இன்று தாராய். யோக விதங்கள் எட்டும் இதில் பொருந்தும் வகையை நான் அறியுமாறு இன்று தந்தருளுக.
வாசி
வாசி வாணிகன் என குதிரை விற்று மகிழ்.
குதிரை விற்று மகிழ
குதிரை வியாபாரி என வந்து
குதிரைகளை விற்று
குதிரைகளை விற்று மகிழ்ச்சி கொண்ட வாத ஊரன் அடிமை கொழு கிருபை கடவுள் திருவாத ஊராகிய மாணிக்க வாசகரை அடிமையாக கொண்ட கிருபாகர மூர்த்தி.
வாத ஊராகிய மாணிக்க அடிமையாக கிருபாகரமூர்த்தி.
மாழை ரூபன் முக மத்திகை விதத்து அருண செம்கையாளி.
மாழை ரூபன்
பொன் உருவத்தினன் குதிரை சேணம் சவுக்கு வகைகளை பிடித்த செவ்விய திருக்கையை கொண்டவனாகிய சிவபெருமானுடைய வாகு பாதி உரை சக்தி கௌரி குதலை வாயின் மாது.
சவுக்கு வகை பிடித்த செவ்விதை திருக்கை கொண்டவனாகிய
இடது பக்கத்தில் உரைகின்ற சக்தி கௌரி மழலை சொல் பேசும் மாது.
பாதத்தில் உறைகின்ற சக்தி கௌரி மழலை சொல் பேசும் மாது.
துகிர் பச்சை வடிவி சிவை பவளம் பச்சை நிறமும் கொண்ட வடிவினல் என் மாசு சேர் எழு பிறப்பையும் அறுத்த உமை தந்த வாழ்வே. என்னுடைய குற்றம் நிறைந்த எழு ஏழு பிறப்புகளையும் அறுத்த உமாதேவியார் ஈன்ற செல்வமே.
ஏழு பிறப்புகளையும் அறுத்த ஈன்ற செல்வமே.
காசி, ராமேஸ்வரம், ரத்னகிரி, சர்பகிரி. காசி, ராமேஸ்வரம், திருவாட்போக்கி, திருச்செங்கோடு.
ஓகே.
ரத்னகிரின்றது திருவாட்போக்கி, சர்ப சர்பகிரின்றது திருச்செங்கோடு. சர்பகிரி, திருச்செங்கோடு, சர்பகிரி. அந்த மா அந்த ம மலையில் அந்த சர்ப்பம் போல் நெடுக்க இருக்குமா, அது அதுதான் திருச்செங்கோடு, சர்பகிரி. ரத்னகிரி, திருவாட்போக்கின்றது ரத்னகிரி. ஆரூர், வேலூர், தேவூர், கச்சி, மதுரை பரியல்.
தேவூர் கட்சி பரியல் திருவாரூர் வேலூர்
திருவாரூர், ஆரூர்ன்றது திருவாரூர், வேலூர், தேவூர்.
தேவூர் காஞ்சிபுரம்
அதில் தெவூர்னு கொடுத்துருக்காரு, இதில் தேவூர்னு கொடுத்துருக்காரு. காஞ்சிபுரம், மதுரை, திருப்பரியல்.
பரியல் பரியல்
காவை, மூதூர், அருணகிரி, திருத்தணியில் செந்தில் நாகை, திருவானைக்கா.
காவை மூதூர் காவைன்றது
காவைன்றது திருவானைக்கா, மூதூர் திருப்புனை வாசல், அருணகிரின்றது திருவண்ணாமலை, திருத்தணிகை, திருச்செந்தூர், நாகப்பட்டினம்.
திருத்தணிகை திருத்தணிகை
காழி வேலூர் பழனிக்கிரி குறுக்கை சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில், அதாவது புல்லிருக்கும் வேலூர்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் வேலூர்னு கொடுத்துருக்காங்க.
வைத்தீஸ்வரன் வேலூர் வைத்தீஸ்வரன் வேலூர்
வைத்தீஸ்வரன் கோயில், பழனிக்கிரி கோவில் வேலூர் பழனி மலை, திருக்குறுக்கை, அதாவது குறுக்கைன்றது திருக்குறுக்கை, திருநாவலூர் திருவெண்ணெய் பதியில் மிக்க திகழ் திருநாவலூர் திருவெண்ணெய்நல்லூர் முதலிய தலங்களில் விளங்கும் மேலும் காதல் சோலை வளர் வெற்பில் உரை முத்தர் புகழ் தம்பிரானே.
வைத்தீஸ்வரன் பழனிமலை திருக்குறுக்கை திருக்குறுக்கை தலம் நல்லூர் திருவெண்ணெய்நல்லூர் முதலிய தலங்களில் விளங்கும் மொத்த புகழ் உனக்கு விருப்பமான சோலை மலையில்
உனக்கு விருப்பமான சோலை மலையிலும் உறைகின்ற ஜீவன் முத்தர்கள் புகழ்கின்ற தம்பிரானே.
உரைகின்ற உலகிற்கு புகழ்கின்ற தம்பிரானே.
பா, எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க, எவ்வளோ சொல்லியிருக்கார் பாருங்க.
தலங்கள் தலங்கள்
இந்த சுவாச பயிற்சி பிராண வாயு பற்றி இடகலை பிங்கலைன்றதை சுவாசிக்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மூ இந்த மூலாதாரத்தை ஏற்றி இறக்கி ஆறு ஆதாரங்களும் எழும்பின உடனே ஏழாவது ஆதாரமாக நம்ம சகசம் ஒளி வீசுறத ஆயிரம் த இதழ் கொண்ட தாமரை மலர்றதை சொல்லியிருக்காரு.
அப்புறம் மூலாதாரம் ஏற்றி ஆறு ஆதாரங்கள் ஏழு சகஸ்காரம் பிரம்மரந்திரம் பிரம்மரந்திரங்கிறது
இதெல்லாம் எனக்கு அருளக்கூடியது, எனக்கு அருள்வீங்களா அப்படின்னுட்டு ஆ யோக எட்டும் இதில் பொருந்தும் வகையை நான் அறியுமாறு இன்று தந்தருள்க.
உமாதேவியன் குமரனே
இந்த வகையெல்லாம் எனக்கு மூல பிரம்மாந்திரம் எனப்படும் மூலவாசல் வெளியிட்டு விளங்க உனது அருளாற்றலால் எனக்கு இதெல்லாம் தந்தருளுக அப்படின்றாரு.
உலக பொருந்தும் அருமையை
இதெல்லாம் இந்த மாதிரியான பாடல்களை படித்தாலே ஏறி இறங்குங்க. அந்த கொடுத்துக்கிற அந்த ச அவர் சந்தத்தோடு படித்தோம்னா சொல்லியிருக்கார் ஏற்கனவே, முத்தை தருபத்தி திருநகை பாடினா பிராணம் மூச்சு பயிற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லையா. அந்த ஜ அந்த சந்தத்தோடு பாடினோம்னா கரெக்டான வாயு அந்த மூச்சு ஏறி இறங்கும்.
வாயு
அது மாதிரி இதை நம்ம பாடினோம்னா கூட அது போல் நடக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. இதில் கொடுத்துருக்காரு பாருங்க, தந்து அருளுக.
குதிரை குதிரை
குதிரை வியாபாரி என வந்து குதிரைகளை விற்று மகிழ்ச்சி கொண்ட மாணிக்க வாசகருக்காக குதிரை வா வியாபாரியாக வந்தார்.
மாணிக்க வாசகருக்கு குதிரை வாங்கின
ஏன்னா பாண்டிய மன்னன் குதிரை வாங்கின்னு வர சொல்லி பொன்பொருளை கொடுத்து அமிச்சார் மாணிக்க வாசகராண்ட. அவருடைய பேர் அப்போ வேற, திருவாத ஊரார். அது போய் குதிரை வாங்க போனவர் சிவபெருமானை பார்த்துட்டு அப்படியே அவர் மேலே மயக்கமாகி அப்படியே இருந்துடுறாரு.
வாதம் திருவாரூர்
அவரை பார்த்த இதில் அப்படியே அச்சசலாக அந்த கோவிலை கட்டுவோன்னு சொல்லிட்டு கோயில் கட்ட குதிரை வாங்க எடுத்து போன பொண்ணெல்லாம் கோயில் கட்டுறாரு.
நகையெல்லாம்
வாத ஊரன் அடிமை கொழு கிருபை கடவுள் திருவாத ஊராகிய மாணிக்க வாசகரை அடிமையாக கொண்ட கிருபாகரமூர்த்தி, அவரை அந்த மாதிரி அடிமையாக்கின சிவபெருமானே அப்படின்னு புகழ்ந்து சொல்கிறாரு.
சிவபெருமானே
பொன் உருவத்தினன் குதிரை சேனன் சவுக்கு வகைகளை பிடித்த செவ்விய திருக்கை கொண்டவனாகிய சிவபெருமானுடைய இடது பக்கத்தில் உரைகின்ற சக்தி கௌரி.
சிவபெருமானுடைய பக்கத்தில் வீற்றிருக்கின்ற உமாதேவி கௌரி மழலைச்சொல் பேசும் மாது
அந்த அம்மா இவர் அந்த சவுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அழகை பாருங்க. அது எத்தனை விதமான சவுக்குன்னு பாருங்க. அந்த குதிரைகளை ஓட்டிக்கிட்டு அப்படி அழகாக கம்பீரமாக அப்படி வராரு.
செவிய திருக்கை கொண்டு சவுக்கு வகைகளை பிடித்து
அதை மாணிக்க வாசகர் சொல்லுவார். வேதமொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும். அப்படி இருப்பாராம். அப்படி ஒரு அழகு அந்த வேத மொழியர் அப்படி இருப்பார். அவருடைய திருநீர் பூசி இருக்கிற அழகும், அவருடைய மிடுக்கும், அவர் போட்டிருக்கிற ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி இருக்கிற அழகும், அப்படி யாருக்கும் தலை வணங்காத அந்த கம்பீரமும் அப்படி இருப்பாராம்.
திருநீர் சவுக்கு வச்சு
அப்படி புகழ்வார். அந்த மாதிரி பொன் உருவத்தினன் அப்படின்ட்டார். குதிரை சேணம் சவுக்கு வகைகளை பிடித்த செவ்விய திருக்கை அப்படின்றார் அருணகிரிநாதர். அருமையான பாடல்.
சாப்பாடு
அந்த இடது பக்கத்தில் உக்காந்துருக்கிற அம்மா சக்தி கௌரி மழலை சொல் பேசும் மாது.
இருக்கிற அம்மா அம்மா சொல் பேசும் மாது
அந்த அம்மாவுடைய சொல் அப்படி இருக்குமா. பவளம் பச்சை நிறமும் பவழமும் பச்சை நிறமும் கொண்ட வடிவினல் அப்படி அழகா சொல்லி என்னுடைய குற்றம் நிறைந்த ஏழு பிறப்புகளையும், என்னுடைய பிறந்து பிறந்து ஏழு பிறப்பு எடுக்கணும், ஏழு பிறப்புகளையும் அறுத்த உமாதேவியார் ஈன்ற செல்வமே அப்படின்னு இருக்காரு.
கொண்ட வடிவினர் வடிவினர் பச்சை நிறம்
ஒரு நாளாவது நம்ம முருகப்பெருமானை போற்றி புகழோமா? நம்மளுக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னுவோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற வேற. ஆகையினால இந்த திருப்புகழை பாடுங்க. உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அதெல்லாம் தவிடு பொடியாகும். இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்கும். அம்மாவையும் புகழ்ந்து, அப்பாவையும் புகழ்ந்து, மாணிக்க வாசகரையும் புகழ்ந்து, எத்தனை கோவில் அவர் தலத்தில் வீற்றி இருக்கிறாருன்னு.
பழமுதிர்ச்சோலை சோலை சோலைமலை பழமுதிர்ச்சோலை அப்படின்னு பாடிட்டு சொல்றார்.
காசி, ராமேஸ்வரம், ரத்னகிரி, சர்பகிரி, ஆரூர், வேலூர், தேவூர், கச்சி, மதுரை, பரியல், காவை, மூதூர், அருணகிரி, திருத்தணியில் செந்தில், நாகை, காழி, வேலூர், பழனிகிரி, குறுக்கை, திருநாவலூர், திருவெண்ணெய் பதியில் மிக்க திகழ் காதல் சோலை வளர்.
பதியம் காரைக்கால்
அந்த பழமுதிர் சோலையிலையும் உனக்கு விருப்பமான இடத்துல நீ உக்காந்துருக்கிற அப்படின்னு சொல்லி அருமையாக புகழ்ந்திருக்காரு.
சோலையிலே காதல்
இந்த பாடலை பாடி நமக்கு என்ன குறையெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் தீர்த்து வைக்கணும்.
சிவன்
முருகா ஓடி வாப்பா, உங்கள் அம்மாவோடையே இருந்துராத, எங்களுடைய துன்பத்தை தீக்க வாப்பா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இது தேவர்கள் அழுத போது அசுரர்களை அழிக்க ஓடி வந்தியே, இன்னைக்கு என்னுடைய பகைவர்களை பகைவர்களை ஒழிச்சு கட்ட வேலெடுத்து வா, என்னுடைய இடர் தீர வேல் கொண்டு வீசு எனப்பனே, என்னுடைய துன்பம் துயரங்கள்லாம் பொடியாக்கு எனப்பனே.
கூப்பிடுறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
ஆசை நாலு சதுர கமல முற்றினொளி வீசியோடி இரு பக்கமொடு ரச்செல்வலி
செல்வழி
ஆவல் கூற மண்மூதற் சலச பொற்சபையு மிந்து வாகை ஆர மூணு பதியிற்கொள நீருத்தி வெளி யாரு சோதி நூறு பத்தினுடனெட்டு இதழாகி ஏழுமல விட்டருண விற்பதியின் விந்து நாத ஓசை சாலும் ஒரு சத்தமதி கப்படிக மோடு கூடியொரு மித்தமுத சித்தியொடு மோது வேத சர சத்தியடி யுற்ற திரு நந்தியூடே ஊமை ஏனை ஒளிர் வித்துனது முத்தி பெற மூலவாசல் வெளி விட்டுனது ரத்திலொளிர் யோக பேத வகை எட்டு மிதி லொட்டும் வகை இன்று தாராய் வாசி வணிகனெனக் குதிரை விற்று மகிழ் வாத ஊரனடி மைக்கொழு கிருபை கடவுள் மாழை ரூபன் முக மைத்திகை வித்தத்தருண செங்கையாலி வாகு பாதியுரை சத்திக ஊரிக்குதலை வாயின் மாது துகிர் பச்சைவடி விச்சிவையன் மாசு சேரழுப்பிறப்பையும் மருத்துமை தந்த வாழ்வே. காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்பகிரி ஆரூர் வேலூர் தெவூர் கச்சி மது ரைப்பரியல் காவை மூதூர் அருணகிரி திருத்தணியில் செந்தில் நாகை காழிவேலூர் பழனிக்கிரி குறுக்கை திருநாவலூர் திரு வெண்ணெய்ப்பதியின் மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பிலுரை முத்தர் புகழ் தம்பிரானே. காழிவேலூர் பழனிக்கிரி குறுக்கை திரு நாவலூர் திருவெண்ணெய்ப்பதியின் மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பிலுரை முத்தர் புகழ் தம்பிரானே. காதல் சோலை வளர் அந்த பழமுதிர் சோலையை பழமுதிர் சோலையை அப்படி அழகாக சொல்கிறாரு. உன்னுடைய இஷ்டமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த நம்மளுக்கு அந்த இதுதான் வரலையே தவிர ஓரளவுக்கு படிச்சுட்டேன். பிழை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலேயும் போய் ப படிக்கலை, அதுக்கான வசதி வாய்ப்பும் எனக்கு கிடையாது. சிவபெருமான் என்னை திருப்புகழ் பாடுன்னு சொன்னதுக்கப்புறம் நானாக கூட்டி கொழித்து பாடிக்கிட்டு வரேன்.
அது
நானான்னு சொல்லக்கூடாது, என்னுடைய முருகப்பெருமானுடைய திருவருளால் இதெல்லாம் என் வாய்க்குள்ளே வருது. இல்லைன்னா எனக்கு திருப்புகழே தெரியாது. அனைவரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். கமெண்ட் பண்ணுறவங்களும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் மேலும் மேலும் கோடான கோடி நன்றிகளும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.